Once upon a time in Jamaligudda. இந்த படத்தோட டியூரேஷன் ஒரு மணி நேரம் ஐம்பத்தி ரெண்டு நிமிஷம். ஒரு பொண்ணு ஜமாலிகுடா போயிட்டு இருக்க மாதிரியும் பழைய நினைவுகளை சொல்கிற மாதிரியும் கதை ஆரம்பிக்குது. இருபத்தி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சின்ன பொண்ணு அவங்க மாமா கூட காரில் போயிட்டுருக்கு. போகிற வழியில் அந்த சின்ன பொண்ணுக்கு ஒரு ஆபத்து வருது. அந்த ஆபத்துலேருந்து அவங்க மாமா அந்த சின்ன பொண்ணை காப்பாற்றுறாரு. போகிற வழியில் ஒரு வீட்டில் சாப்பிட்டு ஓய்வு எடுத்துட்டு ஒரு ஆற்றுல மீன் பிடிச்சிட்டு உக்காந்துருக்காங்க. அப்போ ஹீரோவை சுற்று போட்ட போலீஸ் குழந்தைய ஒப்படைக்க சொல்லி வார்னிங் கொடுத்துட்ருக்காங்க. அப்போத்தான் தெரிய வருது ஹீரோ ஒரு ஜெயில் கைதி அப்படின்னு, ஜெயிலேருந்து தப்பிச்சு அந்த குழந்தைய கடத்திட்டு வந்திருக்காரு விஷயம் தெரிய வருது. இது ஒரு பக்கம் இருக்க ஹீரோ எதுக்காக ஜெயிலுக்கு போனாருன்னு சொல்லி ஒரு கதை ஆரம்பிக்குது. ஹீரோ பாரில் வேலை பார்த்துட்டு இருக்காரு. அதே ஊரில் மசாஜ் சென்டரில் வேலை பார்க்குற ஹீரோயினை லவ் பண்ணுறாரு. அப்படி காதலிச்சிட்டு இருக்கும்போது அவங்க காதலுக்கு எதிர்ப்பு வருது. அதனால் ஊரை விட்டு போகலான்னு சொல்லி முடிவு பண்ணுறாங்க. இதை தெரிஞ்சுக்கிட்டு ஹீரோவை ஒரு போலீஸ் உதவியோட பொய் கேஸ் போட்டு ஜெயிலில் போட்டுறாங்க. ஜெயிலில் ஹீரோவை கொல்ல வரும் எதிரியை ஹீரோவோட நண்பனாக மாறுறான். இருவரும் நல்ல நண்பர்களாக மாறுறாங்க. ஜெயிலில் திட்டம் போட்டு ரெண்டு பேரும் ஜெயிலேருந்து தப்பிக்கிறாங்க. ஜெயிலேருந்து தப்பிச்சவங்க ஒரு காரை எடுத்துகிட்டு போகிறாங்க. அந்த காருக்குள்ளே தான் அந்த சின்ன பொண்ணு இருக்குது. இந்த மாதிரி மூணு ஃப்ரேமில் கதை போயிட்டுருக்கு. கடைசியில் ஜெயிலேருந்து தப்பிச்சு வந்த ஹீரோவை போலீஸ் பிடிச்சாங்களா இல்லையா? அந்த குழந்தைய ஹீரோ அவங்க அப்பா அம்மாட்ட ஒப்படைச்சாரா இல்லையா? ஹீரோயினி என்ன ஆனாங்க? ஹீரோயினி கூட ஹீரோ கடைசியில் ஒன்று சேர்ந்தாரா இல்லையா? இதுதான் இந்த படத்தோட கதை. ஃபஸ்ட் ஹாப்பில் வேகமாக போனாலும் செகண்ட் ஹாப்பு ஸ்லோவாக இருக்குது. ஒரு முறை இந்த படம் கண்டிப்பாக பார்க்கலாம். ரேட்டிங் ஃபைவ்க்கு three point nine. Thank you.